ஏன் இது மூலாதாரம், ஏன் அது மூலாதாரம் இல்லை?
இல்ல, நாங்க சொல்ற வரைக்கும் குண்டலினின்றது கீழ இருந்து மேலே ஏறி அங்க வந்து தான் இங்க வந்து நிற்கும், இங்க இருந்து சிரசுக்கு போகும்னு சொல்றது கேள்விப்பட்டிருக்கு.
அதுதான் வந்து ஓ அதாவது ஒரு முதல் கோணல் முற்றிலும் கோணல். நீங்கள் முதல்ல ஒரு கோணலாக ஒரு கோடு போட்டு அதுக்கப்புறம் நேராக போனால் கூட அந்த கோடை பார்த்து என்ன சொல்லுவாங்க? கோணல் கோடு தானே அது. அது நேர்கோடுன்னு சொல்ல முடியாது. நேரான பாதைன்னு ஒன்று இருக்குதுன்னா அது இதுதான். இதுக்கு கீழே ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்புறம் மூலாதாரம் அங்கே வந்துருக்குன்னு சொல்லக்கூடாது.
அது மலக்குளம்.
அது இந்த மூலம் பௌத்திரம்னு சொல்லிட்டு இந்த உலக வாழ்க்கையில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிஸ்டம், இந்த மாயை, அதுக்கு உண்டான மூலாதாரம் இதில் இருக்குது. இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அது சாப்பாடை அவுட் அவுட்புட் வைக்கணும், அது மூலாதாரம். அது மூலம் பௌத்திரம் அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது அந்த மாதிரி பேரில் உள்ளது.
அப்புறம் எதுக்குங்க கீழ இருந்து மேல வரைக்கும் ஒரு ஆறு சக்கரத்துக்கு கணக்கு சொல்றாங்க?
அதெல்லாம் கீழேருந்து ஆறு சக்கரம்லாம் கிடையாதுங்க. இந்த இடத்துல இருந்து தான் சக்கரம் ஸ்டார்ட் ஆகுது. குண்டலினி பாம்பு இந்த இடத்துல தான் படுத்துருக்குது. அதை நம்ம வந்து காலால் எழுப்பணும். மூலாதாரத்தில் மூண்டலும் கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அப்படின்னு விநாயகர் அகவல்ல வரும். அந்த கால் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய சுவாசம் தாங்க கால். இந்த ரெண்டு மூக்கில் இப்படி இப்படி ஓடுறது தான் கால். நம்ம நடக்கிறதுனால இது கால் கிடையாது, இதுக்கு கால் கிடையாது. இது நடக்கலைன்னா இது நடக்குமா? மூச்சு இல்லைன்னா நடக்க முடியுமா? அப்போ எது கால் அப்படின்னா இந்த உலகமே நடக்கிறது இந்த சுவாசத்தினால தான். அப்போ ஈஸ்வரனுடைய கால் இது. இது நடந்தால் தான் எல்லாம் நடக்கும். அப்போ இந்த காலால் எழுப்பணும் இங்கே, புரிஞ்சுங்களா? அந்த அக்னி நேத்திரமா இருக்குல்ல, அந்த இடத்துல தான் குண்டலினி பாம்பு தூங்கிட்டு இருக்குது. இந்த காலை கொண்டு அதை எழுப்பணும். எழுப்புனா அது இந்த இடத்துக்கு வரும். அதுக்கப்புறம் சுவாசம் உங்களுக்கு கீழே வராது, இங்கேருந்து இப்படி போயிடும். அதுதான் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு நாமம் போட்டு காமிச்சிருப்பாங்க, மேலே மேலே போகிற மாதிரி நடுவில் இருந்து ஒரு ரெட் கலரில் இருக்கு பாரு, அதுதான் குண்டலினி. சிவப்பு கலரில் காமிச்சிருக்கிறது சக்தியின் சொரூபம். சக்தினா குங்குமம் வச்சு தராங்க இல்லையா, அது போல் அது சக்தியின் சொரூபம். அது அதுதான் அந்த தத்துவம்.
வெள்ளைக்கோடு ரெண்டும் இடங்கலை பிங்கலை.